திருவாடுதுறை ஆவுடையார் கோயில் வரலாறு திருப்பெருந்துறை.
என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.
நீங்கள் குறிப்பிட்ட திருவாடுதுறை ஆவுடையார் கோயில் பொதுவாக ஆவுடையார் கோயில் அல்லது அதன் பழைய பெயரான திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி அருகில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. தலச் சிறப்பு. மாணிக்கவாசகர் அருள் பெற்ற தலம்.
என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.
பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியனின் அமைச்சராக இருந்த வாதவூரரை இறைவன் குருந்த மரத்தின் கீழ் குருவாக வந்து ஆட்கொண்ட புண்ணிய பூமி இது. இங்குதான் அவர் மாணிக்கவாசகர் என்ற பெயரைப் பெற்றார். திருவாசகம் பிறந்த இடம். மாணிக்கவாசகர் அருளிய புகழ்பெற்ற திருவாசகத்தின் பெரும்பாலான பகுதிகள் திருச்சதகம், சிவபுராணம் உட்பட இருபது பகுதிகள் இத்தலத்திலேயே பாடப்பட்டவை. அருவத் திருமேனி. இக்கோயிலில் சிவலிங்கமோ வேறு எந்த உருவத் திருமேனியோ இல்லை.
ஓ சொப்பனமோ.
இறைவன் ஆத்மநாதர் அருவமாக ஆவுடை லிங்கத்தின் அடிப்பகுதி வடிவில் மட்டுமே காட்சியளிக்கிறார். ஆவுடையின் மேல் ஒரு குவளை சாத்தப்பட்டிருக்கும். நந்தி, கொடிமரம் இல்லை. பிற சிவாலயங்களைப் போல இங்கு நந்தி, கொடிமரம், பலிபீடம் ஆகியவை இல்லை. குரு வடிவ உபதேசம். சிவனே குருவாக வந்து உபதேசித்த தலம் என்பதால் இங்கு வழிபடுவோருக்கு கல்வி, கேள்விகளில் சிறந்து விளங்கும் ஞானம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தெற்கு நோக்கிய அமைப்பு. குருமூர்த்தமாக அமைந்த இக்கோயில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம். இக்கோயில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் நிர்வாகத்தின் கீழ் உள்ளது. தல புராணம். நரியை பரியாக்கியது. பாண்டிய மன்னன் குதிரை வாங்குவதற்காக கொடுத்த பெரும் தொகையை வாதவூரர் மாணிக்கவாசகர் இக்கோயிலின் திருப்பணிக்காகச் செலவிட்டார். குதிரைகள் வராததால் கோபமடைந்த மன்னன் அவரைச் சிறையிலிட சிவபெருமான் மாணிக்கவாசகரின் பொருட்டு காட்டில் இருந்த நரிகளைப் பரிகளாக குதிரைகளாக மாற்றி மன்னனிடம் ஒப்படைத்தார். இரவில் மீண்டும் அந்த குதிரைகள் நரிகளாக மாறி அங்கிருந்த குதிரைகளையும் கொன்றுவிட்டு ஓடிவிட்டன. பிறகு சிவபெருமானே பிரம்படிப்பட்டு விட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடலையும் நிகழ்த்தி மாணிக்கவாசகரை ஆட்கொண்டார். கலை மற்றும் கட்டிடக்கலை சிறப்பு. மாணிக்கவாசகரால் எழுப்பப்பட்டது. இக்கோயிலின் கருவறை பகுதியை மாணிக்கவாசகரே இறைவனின் கட்டளைப்படி கட்டியதாக கூறப்படுகிறது. பின்னர் நாயக்க மன்னர்கள், சோழர்கள், மராட்டிய மன்னர்கள் போன்றோர் திருப்பணிகள் செய்துள்ளனர். உலகப் புகழ்பெற்ற கொடுங்கைகள். இக்கோயிலின் மண்டபங்களில் உள்ள கல் கொடுங்கைகள், சாய்வான கல் கூரையின் வளைந்த மேல் பகுதி சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றன. சிற்பிகள் புதிய கோயில் கட்ட ஒப்பந்தம் போடும்போது ஆவுடையார் கோயில் கொடுங்கைகள்.